ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season 9 இன்னைக்கான ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ப்ரோமோல கூட ஒரு கண்டென்ட் இல்லையடா, ஒரு ஃபயர் இல்லையடா அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னா நேற்று ப்ரோமோலயாச்சும் கொஞ்சம் ஃபயரா இருந்தது. அதே மாதிரி எபிசோட் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தையாவது தூண்டுச்சு. பட் ஆனா இன்னைக்கு ப்ரோமோ அந்த மாதிரி ஒண்ணுமே இல்ல, சப்பையா இருக்கு. ஆனா நேற்று எனக்கு நிறைய டிசப்பாயின்மெண்ட் இருக்கு எபிசோட்ல. ஏன் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, நேற்று விஜய் சேதுபதி சார் வந்து நம்ம எஃப்ஜே வந்து திவாகரை கையை வெட்டிடுவேன்னு சொன்னார்ல, அந்த விஷயத்துக்கு வந்து எதனா ஒரு வார்னிங் இல்ல ஒரு எல்லோ கார்டாவது கொடுப்பாருன்னு நினைச்சேன். பட் ஆனா இதுல வந்து எதுவுமே பண்ணாம அந்த டாபிக் வரும்போது இதுக்கப்புறம் அந்த மாதிரி பேசாதீங்க அப்படின்னு சொன்னது வந்து எனக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்டா இருக்கு. இதுக்கப்புறம் அந்த மாதிரி பேசாதீங்க, இது வந்து பிக் பாஸ் ஷோ நிறைய பேர் பாக்குறாங்க, அதனால வந்து இந்த மாதிரிலாம் வயலன்ஸா வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் போயிட்டாரு. இது வந்து அடுத்தடுத்த நாள்ல இவனுங்க என்ன பண்ணணும்னா இதே ஓவரா அட்வான்டேஜா எடுத்துட்டு இன்னும் நிறைய விஷயம் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர்ட் வேர்ட்ஸ் யூஸ் பண்றதுக்கு இந்த மாதிரி நிறைய வாய்ப்பு இருக்கு. இதுவே கமல் சார் வந்து நிக்சன் சும்மா சொறி விடுவேன்னு சொன்னதுக்கே அந்த அளவுக்கு வச்சு கிளி கிளின்னு கிழிச்சாப்புல. பட் ஆனா விஜய் சேதுபதி சார் வந்து இதை சாஃப்டா ஹேண்டில் பண்ணது எனக்கு என்னவோ பிடிக்கலங்க. அதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னொன்னு, கமருதீன் வந்து அடிக்கிறதுக்கு போனாரு நம்ம திவாகரை, இப்படி எகிரினே போனாரு. அதை பத்தி எதுவுமே சொல்லவே இல்ல. எனக்கு ஒன்றும் புரியலங்க. இது பிக் பாஸ் ஷோ எப்படி போகுதுன்னு தெரியல. இந்த வாட்டி பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கு ப்ரோமோல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, உள்ள இருக்கவங்க எல்லாரும் நல்லவங்க தான், அவங்க கையில ஒரு பவர் வரும்போது அவங்க அதை எப்படி ஹேண்டில் பண்றாங்க, அது வந்து அவங்க தலைக்கு ஏறுதா இல்லைன்னா வந்து அதை வந்து அவங்க பொறுப்பா ஹேண்டில் பண்றாங்களா அப்படின்றதுதான் வந்து இன்னைக்கு ப்ரோமோவோட டாபிக்காவே இருக்கு. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி சார் இன்னொன்னும் சொல்றாரு, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் வந்து அவங்களை எப்படி மாத்துது அப்படின்றதும் இதுல இருந்து தெரியும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாப்ல. அடுத்தது மேல இருக்கவங்க வந்து மேலேயே இருந்துட முடியாது, கீழேயும் வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டஸ்டன்ட்டுக்கு வந்து ஒரு அட்வைஸ் மாதிரி சொல்றாரு. நீங்க வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணலாம், அவங்க கொடுக்குற வேலையை என்னால பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியும் உங்களால. அதே மாதிரி வந்து உங்களுக்குன்னு தனியா பவர் இருக்கு, அந்த பவரை நீங்க உங்களுக்கு புரிஞ்சுதா அப்படின்றத அவர் வந்து கேக்குறாரு. ஏன்னா பிக் பாஸ் housemates-க்கு வந்து அவங்களுக்குன்னு ஒரு பவர் கொடுத்துருக்கோம், அந்த பவர்லாம் உங்களுக்கு புரிஞ்சுதா? ஏன்னா இந்த ஒரு வாரத்துல எவனுக்கும் எதுவும் புரிஞ்ச மாதிரியே தெரியலங்க. அதுதான் மெயின் மேட்ரு. அதனால விஜய் சேதுபதி சார் வந்து இன்னைக்கு முதல்ல அவங்களுக்கு வந்து என்ன பவர் இருக்கு, அந்த பவர் அவங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையான்றதை அவங்க வாயில இருந்து கேட்டு தெரிஞ்சுக்க போறாரு. கமருதீன் இதுலயும் வந்து சொதப்பதான் போறாரு, திரும்பி உட்காரு அப்படின்னு தான் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மனுஷனுக்கு எதுவுமே புரியவும் மாட்டேங்குது. அதே மாதிரி வந்து இந்த பிக் பாஸ் வீட்ல வந்து ஃபர்ஸ்ட் வாரமே வந்து நிறைய சண்டை போட்டீங்க. பட் ஆனா உங்களுக்கு ரூல்ஸ் புரிஞ்சுதான்னு கேட்டா எனக்கு சுத்தமா தெரியல, அவன் அவனுக்கு பேரே தெரியல. அதுக்கப்புறம் எங்க இருந்து ரூல்ஸ் புரியுது? அதை வந்து நம்ம VJS வந்து எல்லாருக்கும் கிளியர் பண்ண போறாருன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். சரி, ஓகே, நெக்ஸ்ட் ப்ரோமோ வரும்போது நான் அப்டேட் பண்றேன். VJS நேத்து வந்து எஃப்ஜேக்கு வந்து ரெட் கார்டு இல்ல எல்லோ கார்டு அப்படி இல்லையா, ஒரு வார்னிங்காவது கொடுத்துருக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.